எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா. பதித்த நெஞ்சஞ்ச பொற்குடனெத்தம் பருத்துயர்ந்தந்த திற்றிலை முட்டும் பருப்பதந்தந்த செப்பவை ஒக்கும் தனவாரம் படப்புயங்கம்பர் கக்கு குடுப்பன் செருக்கு வண்டம்பர் பிற்கயல் ஒக்கும் பருத்தகன் கொண்டை கொக்குமிருட்டென் இளையோர்கள் துதித்து முன்கும்பிட்டுட்டதுவைத்தன் புவக்க நெஞ்சஞ்ச சிற்றிடை சுற்று துகிர்கலை தின்ற துக்கமளிக்கும் கொடியார்வாள் துவக்கனும் பங்க பித்தனபத்தன் புவிக்குலென் சிந்தை புத்தி மயக்க துறக்க நின்றண்டை பத்மனெக்கன் அருள்வாயே. குதித்து வெண் சங்கத்தை சுரவெற்றும் கடற்கரந்தஞ்சி பொக்ககரக்கன் குடத்தறி நெஞ்ச குத்தி விதிர்க்கும் கதிர்வேலா குலக்கரும்பிஞ்சொற்சத்தை பப்பன் தனக்கு வஞ்சஞ்சொற்பொச்சையிடைக்கும் குகு குகுங்குங்கு குக்குகும் குகு கூகு திதித்திதிந்திந்தி தித்தியனைக்கும் பகிர்த்து வெண் சண்டை கட்கம் விதிர்த்து திறக்குவிந்தங்கட் பொட்டல வெட்டும் கொலை வேடர் தினைப்புனஞ்சென்றி சித்தமெனைக்கன் துடுக்கரந்தங்க கிட்டியனைத்தும் திருப்பரங்குன்றிப் புக்குளிருக்கும் பெருமாளே. திருப்பரங்குன்றிப் புக்குளிருக்கும் பெருமாளே. துறக்க நின்றண்டை பத்மனெக்கன் அருள்வாயே அருள்வாயே பெருமாளே பெருமாளே அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் 16ஆம் பாடலின் பொருள் இது. மார்பில் பதிந்துள்ள செவ்விய அழகிய பொற்குடம், நாள்தோறும் பருத்து உயர்ந்து விண்ணில் தலையை முட்ட வல்ல மலை, யானையின் தந்தம், செப்பு ஆகியவைகளை நிகர்க்கும் தனபாரங்கள், படத்தை உடைய பாம்பின் பற்கள் கக்கும் விஷம், பண்களை கழுப்பில் பாடும் வண்டு, அம்பு, நீரில் உள்ள கயல் மீனை ஒக்கும் பெரிய கண்கள், கூந்தலுக்கு ஒப்பான இருட்டு என்றெல்லாம் இளைஞர்கள் விலைமாதர்களின் அங்கங்களை துதித்து முன்னதாக கும்பிட்டு நடந்த நிகழ்ச்சிகளை உள்ளவாறு அவர்களிடம் சொல்லி அன்பு களிப்புடன் உள்ளம் அஞ்ச சிற்றடையை சுற்றியுள்ள ஆடையை விலக்கி இன்பக் கலக்கத்தை கொடுக்கும்படி கொடியவர்களாகிய வேசிகளிடத்து கட்டுப்பட்டிருக்கும் பாவியாகிய பித்தன் பொய்யன் நான். இப்பூமியில் என்னுடைய மனதிலும் புத்தியிலும் உள்ள மயக்கத்தை விட்டொழிக்க உனது தண்டை அணிந்த தாமரை போன்ற திருவடிகளை எனக்கு என்று தந்து அருள்வாயோ? குதித்து வெண்ணிற சங்குகளை சுறாமீன்கள் மோதி எரியும் கடலில் ஒளிந்து பயந்து புகுந்த அசுரன் சூரனின் குடல் சரிந்து விழும்படியாக குத்தி அசைக்கும் ஒளி வீசும் வேலனே, சிறந்த கரும்பு போன்ற மொழியை உடையவளும் கிளி போன்றவளுமாகிய ஐராவதம் என்ற யானை மகளான தேவயானையிடம் மறைத்த சொல்லுடன் காட்டில் குங்குகு குக்கு குங்குகு குக்கு குக்கு குங்குகு குகு குகு தித்தி திதி தித்தி திதி திதி என ஊது கொம்புகள் அதிர்ந்து ஒளி செய்ய பளபளக்கும் ஒளிமை பொருந்திய வாளை வீசி திரளாக குவிக்கும்படி அந்த இடத்திலேயே பகைவரை அழிவுற வெட்டும் கொடிய வேடர்களை தினைப்புனத்திற்கு போய் விரும்பிய பெண்ணாகிய வள்ளியை பார்த்து தன் உண்மையான உருவத்தை மறைத்து அங்கு நெருங்கி சென்று அவளை தழுவி பின்பு ஒளி வீசும் திருப்பரங்குன்றத்தில் புக்கிடமாக கொண்டு அங்கு வீற்றிருக்கும் பெருமாளே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.